ஏங்க, உங்களுக்கு லீவ் விட்டு ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம அப்படியே சாயங்காலம் வெளியே போயிட்டு வருவோமா?
ம் சரி சின்ன பொண்ணு, போகலாம்.
எங்கெங்க போகலாம்? இன்னைக்கு நிறைய நேரம் நீங்கள் என் கூட தாங்க இருக்கணும்.
ஹலோ, சொல்லுடா மச்சான். இப்போ வந்துடட்டா? ம் சரிடா.
என்னாச்சுங்க?
சின்ன பொண்ணு, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களாம். நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேனே, சரியா?
என்னது, போறீங்களா?
ஆமாம் சின்ன பொண்ணு, என்னால் முடிஞ்ச அளவு சீக்கிரம் வந்துடுறேன், சரியா? வந்ததும் போகலாம்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு போனாரு, மணி நாலு மணி ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோமே. மணி ஒம்பது மணி ஆயிடுச்சு, இன்னும் காணோமே. ஆ, போயிட்டு வந்துட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாம தெரியாத மாதிரி இருக்காரே. ஏங்க, ஏன் இப்படி பண்ணீங்க? வெளியே போகலான்னு ஆசை காட்டிட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஊர் சுற்றிட்டு வந்திருக்கீங்க.
இல்லை சின்ன பொண்ணு, சீக்கிரம் வந்துடலான்னு நினச்சேன், ஆனால் லேட் ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா ஒரு லிமிட்டான டைம் வச்சுக்க மாட்டீங்களா? அதுக்காக என்னையும் மறந்துடுவீங்களா? நான் அப்படிதான் சின்ன பொண்ணு இருப்பேன், அது என்னோட இஷ்டம். என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது. சும்மா உட்காந்துருந்தவரை பிடிச்சி வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லலை, புரியுதா? என் கூட வெளியே வரேன்னு சொல்லிட்டு இப்போ வரலன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும், நான் கேட்க தான் செய்வேன்.
நீ எத்தனை தடவை கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனேன், லேட் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இன்னைக்கு வெளியே போகலான்னு எவ்வளோ ஆசையாக இருந்தேன், ஆனால் என்னை பற்றி நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கலையா?
நான் ஒன்றும் சின்ன பாப்பா கிடையாது நீ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறதுக்கு. நீ இப்போ போ வான்னு சொன்னால் நான் அப்படி தான் இருக்கணுமா?
என்னங்க இவன் முட்டா பையன் மாதிரி பேசுகிறேன்? சரியான முட்டா பயலா இருப்பான் போல. நான் மட்டும் இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ஊர் சுற்றிக்கிட்டா இருக்கேன். அப்படியே போனாலும் ஒரு டைம் வேணாமா? நம்ம ஃபேமிலி கூட கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு தோண வேணாமா? வீட்டில் ஒருத்தி பொண்டாட்டின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காளே, அவள் எதுக்காக இருக்கா? அவளை நம்ம எங்கே கூட்டிகிட்டு போகணும்னு சொன்னோம், அதெல்லாம் கொஞ்சம் கூட தோண வேணாமா? நான் என்னமோ இவனை வெளியவே போகக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி இப்படி பேசிட்டு போயிடான் பிக்காளி பையன். இப்படி பண்ணா இது நியாயமா? நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு இப்படி நடந்திருக்கான்னு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த உலகத்துல இருக்கிற எந்த ஒரு பொண்ணுக்கும் இந்த சின்ன பொண்ணோட நிலைமை வந்துடவே கூடாது. சை.